நான் பிஎஸ்சி பட்டதாரி. ஆனா நான் செஞ்ச முதல் வேலை சைக்கிளில் போய் பேப்பர் போட்டேன், தெரு தெருவா பேப்பர் போட்டேன். நீங்கள் என்னை ஆதரித்த காரணத்தினால் நான் உச்ச நட்சத்திரமாக உருவாகிவிட்டது உண்மை. இன்னைக்கு என்ன, என் வயசுல இறக்கி மூட்டை தூக்கி சரத்குமார் பொலை பிழைத்துக் கொள் என்று சொன்னால் நான் செய்வேன். இன்று வரை மாறி மாறி ஆட்சிகள் வரும்போது காட்சிகள் மாறாமல் இருப்பது உங்களுக்கு தெரியும். ஆக இந்த முறை உங்கள் தீர்ப்பை மாற்றி மாம்பழம் சின்னத்தில் அன்பு சகோதரர் சி அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்குமாறு உங்களை கேட்க வந்திருக்கின்றேன். விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற இந்த தொகுதியில் இளைஞர்கள் படித்த பிறகு அவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாத சூழலில் ஒரு தொழிற்சாலை உருவாக்குற நிலையிலே இன்று குடியும் போதையும் அதிகமாகி கொண்டிருக்கின்ற சூழலில் பொருளாதார அடிப்படை உயர வேண்டும் என்றால் சிறந்த ஆட்சியாளர்கள் உங்களை ஆட்சி புரிய வேண்டும். அப்படி மத்தியிலே ஒரு சிறந்த ஆட்சி இங்கு அன்பு சகோதரர் அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் ஏற்கனவே பல திட்டங்களை இங்கு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழகத்தில் இல்லாத சூழலில், ஆக தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த இடைத்தேர்தலில் நமது அன்பு சகோதரர் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயா ராமதாஸ் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த மாம்பழம் சின்னத்தில் அன்புமணி அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்காவிட்டால் அந்த வாக்குகள் நமக்கு வந்துவிடும். நான் பிஎஸ்சி பட்டதாரி. ஆனால் நான் செஞ்ச முதல் வேலை சைக்கிளில் போய் பேப்பர் போட்டேன், தெரு தெருவா பேப்பர் போட்டேன். உழைப்பு இருந்தது, உறுதி இருந்தது, நியாயம் இருந்தது, தர்மம் இருந்தது. அந்த உழைப்பின் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தது. நீங்கள் என்னை ஆதரித்த காரணத்தினால் நான் உச்ச நட்சத்திரமாக உருவாகிவிட்டது உண்மை. இன்னைக்கு என்ன, என் வயசுல இறக்கி மூட்டை தூக்கி சரத்குமார் பொலை பிழைத்துக் கொள் என்று சொன்னால் நான் செய்வேன். நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் என்று சொன்னாங்களா இல்லையா? விதவைகள் அதிகமான நாடாக உருவாகிவிட்டது சொன்னாங்களா இல்லையா? ஆனால் மதுவை ஒழித்தார்களா? டாஸ்மாக மூடினாங்களா?